வரலாற்று ரீதியாக நாகதேவன் என்கிற மாமன்னன் ஆண்ட இடம். இந்த நாகதேவ
இந்த தேச விடுதலையை நக்கலடித்தவர்கள், நையாண்டி செய்தவர்கள், காட்டி கொடுத்தவர்கள், உங்கள் பிள்ளைகளுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்தியவர்கள் எல்லாம் இன்று மாவீரர்களுடைய பெயரை
இந்த தேசத்திலே யாரும் கொல்லப்படவில்லை, செத்ததெல்லாம் புலிகள் தான் என்று சொல்லி டிப்போ சந்தியிலேயும் ஐக்கிய நாடுகள் சபைக்கு முன்னாலும் கூக்குரலிட்டவர்கள் எல்லாம் நான் பார்த்தேன்.
இன்று மாவீரர்களை
மேலே இந்த இடத்திலே மாவீரருக்கு அஞ்சலி செய்கிறார்கள். ஆலயத்தை காட்டி கொடுத்தவர்கள் இன்று மாவீரர்களுடைய நினைவேந்தல் செய்கிறார்கள் என்றால் இதை விட கேவலம் இந்த நாட்டிலே அவர்கள் இருப்பார்கள், அவர்கள் துயிலும் இல்லத்திலே இருப்பார்கள், அவர்கள் எங்களோடு வாழ்வார்கள்.
வீட்டிலே இருப்பார்கள், அவர்கள் தோஷம் இல்லாத மனிதர்களை.
அதனால் தான் எங்களுக்கான விடுதலை என்பது வெகு தூரத்தில் இல்லை என்பதை நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். ஆகவே அன்புக்குரியவர்கள், எங்களோடு வாழ்ந்து எங்களுக்காகவும் எங்களுடைய இந்த தமிழீழ தேசத்தை மீட்டெடுப்பதற்காகவும் தங்களுடைய உன்னதமான உயர் மதிப்பற்ற உயிரை ஆகுதியாக்கிய மாவீரர்களை முதற்கண் நினைத்து அந்த மானமா மறவர்களை மாசற்ற மனிதர்களை பெற்றெடுத்த அம்மாக்களே, அப்பாக்களே, இங்கு வருகை தந்திருக்கின்ற அவர்தம் சகோதரர்களே, உரித்துடையோரே, இந்த நிகழ்வின் ஏற்பாட்டாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். தமிழீழ தேசத்தின் விடுதலை என்பது ஒரு கனவல்ல, ஒரு நிஜமான வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய போராட்டம். அந்த தமிழீழ தேசம் எங்களுடைய உரிமைக்கான ஒரு போராக, உரிமைக்கான ஒரு போராட்டமாக இந்த மண்ணிலே குடிகொண்ட பொழுது ஒப்பற்ற ஆயிரம் ஆயிரம் பிள்ளைகள் இந்த மண்ணின் விடுதலைக்காக ஆயுதம் ஏந்தினார்கள். ஆயுதம் ஏந்தினார்கள் என்பதற்கு அப்பால் அவர்கள் இந்த தேச விடுதலைக்காக தங்களுடைய மேலான உயிரை அர்ப்பணம் செய்தார்கள். உயிர் உன்னதமானது, அது விலை மதிப்பெற்றது, அதற்கு அளவீடு செய்ய முடியாது என்பது எனக்கு தெரியும். இருந்தாலும் எங்கள் உயிரை விட மேலானது எங்கள் உரிமை என்பதற்காகத்தான் எங்கள் பிள்ளைகள் மாவீரராகிறார்கள் என்று தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் ஒரு முறை குறிப்பிட்டார். ஆகவே அந்த உன்னதமான ஒழுக்கம் நிறைந்த சுய ஒழுக்கம் உள்ள மிக காரண்யமும் கண்ணியமும் மிக்க ஒரு தலைவனுக்கு கீழே அணிவகுத்து போராடிய உங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் வருடத்தில் ஒரு முறை நினைக்கிறோம். இது கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் பிறக்கிற பொழுதே எங்கள் எல்லோருடைய மனங்களிலும் ஒரு எண்ணம், சிந்தனை ஏதோ ஒரு வகையிலான உணர்வு எங்களை தட்டிச் செல்கிறது. காரணம், எங்கள் பிள்ளைகள் எங்களோடு வந்திருக்கிறார்கள், அவர்கள் எங்களோடு பேசுகிறார்கள், அவர்கள் எங்களோடு உறவாடுகிறார்கள், அவர்கள் எங்களோடு உணவருந்துகிறார்கள் என்கின்ற அந்த எண்ணமும் சிந்தனையும் ஒவ்வொரு தாய்மாருக்கும் ஒவ்வொரு தந்தையருக்கும் ஒவ்வொரு சகோதரர்களுக்கும் உண்டாகிறது. அன்புக்குரியவர்களே, பூநகரி மண் என்பது சாதாரணமானதல்ல. நாங்கள் இருந்து பேசுகின்ற இந்த நிலம் ஒரு காலகட்டத்திலே வரலாற்று ரீதியாக நாகதேவன் என்கிற மாமன்னன் ஆண்ட இடம். இந்த நாகதேவன் ஈழவூர் என்று சொல்லப்படுகிற வீரவிலோடு சேர்த்து பூநகரி என்கின்ற மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி வளர்த்த பிரதேசம். அதனால்தான் பூநகரி மண்ணினை போர்த்துகேயர்கள், ஒல்லாந்தர்கள், ஆங்கிலேயர்கள் குறிவைத்தார்கள். போர்த்துகேயர்களும் முதன் முதல் இந்த மண்ணை ஆக்கிரமிக்க துடித்தார்கள் பூநகரியை. ஒல்லாந்தர்கள் இந்த மண்ணிலே வந்து இங்கு இருந்த வளங்களையும் பூநகரி மண்ணிலே இருந்த வீரத்தையும் இங்கிருந்த செழுமையையும் கண்டு இங்கு ஒரு கோட்டை அமைத்தார்கள். உங்களுக்கு தெரியும், வேறு கிளிநொச்சி மண்ணிலே எங்கேயும் கோட்டை இல்லை. மன்னாரிலே கோட்டை இருக்கிறது, யாழ்ப்பாணத்திலே கோட்டை இருக்கிறது, மட்டக்களப்பிலே கோட்டை இருக்கிறது, பூநகரியிலே ஒரு கோட்டை இருக்கிறது. ஏன் அப்ப பூநகரிக்கு ஒரு கோட்டை வந்ததென்றால், யாழ்ப்பாணம் போல, மன்னார் போல, மட்டக்களப்பு போல, திருகோணமலை போல பூநகரி ஒரு பெருநகரமாக இருந்த இடம், எங்களுடைய மாமன்னர்கள் ஆண்ட இடம், மிகவும் வலிமையான வீரத்தோடு வாழ்ந்த இடம். அந்த நாகதேவன் துறையை சிங்கள படைகள் ஆக்கிரமித்திருந்த பொழுதுதான் தவளை பாய்ச்சல் என்கின்ற தீவிர வீர தாக்குதல் மூலமாக லெப்டினன்ட் கேர்னல் அன்பு தலைமையிலே மிகப்பெரிய அளவிலான ஒரு தாக்குதலை தமிழீழ விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் தலைமையிலே மேற்கொண்டிருந்தார்கள். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் கிளாலி பாதையால் போய் வருகிற பொழுது எத்தனையோ பேருடைய கண்களை கடற்படை தோண்டி எடுத்தது, எத்தனை பேரை சுட்டுக் கொண்டார்கள், எத்தனை ஆயிரம் பேர் இந்த கடலிலே நாங்கள் மடிந்திருக்கிறோம். முதலிலே பூநகரி துறையால் போக முடியாமல் தடுத்தார்கள், பிறகு கிளாலியால் போக முடியாமல் தடுத்தார்கள். இவ்வாறான இடங்களை எல்லாம் வெற்றி கொண்ட இடம்தான் பூநகரி. தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றிலே பூநகரி தாக்குதல் என்பது மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு வரலாற்றை படைத்த தாக்குதல். தரை வழியாலும் கடல் வழியாலும் விடுதலை புலிகள் தாக்கிய அந்த தாக்குதல். அதனால்தான் தவளை தரையிலும் வாழும் கடலிலும் வாழும், அதனால் அதற்கு தவளை பாய்ச்சல் என்ற பெயரை தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் சூட்டியிருந்தார். ஆகவே ஒப்பற்ற ஒரு தவளை பாய்ச்சல் ஊடாகத்தான் நாங்கள் இந்த மண்ணை மீட்டிருந்தோம். இந்த தேசமும் விடுதலையும் உங்களது பிள்ளைகளின் மிக
உயிர் தியாகத்தினூடாக, அவர்களுடைய உன்னதமான உயர்ந்த லட்சியத்தினூடாகத்தான் அது அடையப்பெற்றது. அதனால்தான் நீங்கள் பத்து மாதம் உங்கள் பிள்ளைகளை வயிற்றிலே சுமக்கிற பொழுது ஒவ்வொரு அம்மாவும் என்னுடைய பிள்ளை வளர்ந்து ஆளாகி எனக்கு கொல்லி போடுவான், எனக்கு உழைத்து தருவான் என்ற அந்த எத்தனை ஆசைகளோடு நீங்கள் அவரை பாலூட்டி வளர்த்த காலம் உண்டு. தந்தை தன் தோளிலே சுமக்கிற பொழுது எனக்கு பிறகு என் குடும்ப சுமையை சுமப்பான், என் பிள்ளைகளை என் சகோதரங்களை பார்ப்பான், அவனுடைய எதிர்காலம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் என்ற கனவுகளை ஒரு தந்தை கொண்டிருந்தார். இவ்வளவு கனவுகளையும் தாண்டி எங்கள் தேசத் தலைவனின் கண்ணசைவுகளுக்கு இடம் கொடுத்து எல்லாவற்றுக்கும் மேலாக பந்த பாசங்கள், அப்பா அம்மா சகோதரர்கள் என்பதை கடந்து இந்த உரிமையும் என் தேசமும் முக்கியமானது என்று விடை கொடுத்து சென்றவர்கள் உங்களது பிள்ளைகள். ஆகவே இவர்கள் உன்னதமானவர்கள், உயர்ந்த லட்சிய கனவுகளோடு வாழ்ந்தவர்கள், ஒரு காலமும் அழிந்து போக முடியாத, அழித்துவிட முடியாத தியாகத்தை உடையவர். அதனால் தான் விழ விழ எழுந்து மீண்டும் நிற்கிறோம். நான் ஏன் சொல்கிறேன் என்றால், இன்றைக்கும் நீங்கள் முழங்காவில் துயிலும் இல்லம், நாங்கள் திரும்பவும் அந்த இடத்திலே சென்று விளக்கேற்றுகிறோம். எங்களுடைய பிள்ளைகள் உறங்குகின்ற அந்த சமாதிகளுக்கு மேல் கட்டி புரண்டு அழுகிறோம் என்றால் அது எங்களுக்கு காலம் தந்திருக்கிற அந்த ஆத்மாக்கள் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி செல்லுகின்ற வரலாற்றின் அடையாளம். நாங்கள் இது அரசியலுக்காக செய்கின்றவர்கள் அல்ல. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் இந்த மண்ணை ஆண்ட பிரபாகரன் என்கிற மன்னனும் அவருக்கு கீழே இருந்த உங்களது பிள்ளைகளும் நாங்கள் இந்த மண்ணிலே இந்த நிகழ்வுகளை சிறப்பாக செய்தோம். அதற்கு பின்னர் சிங்கள இராணுவ பேரினவாதிகளால் செய்ய முடியாது தடுக்கப்பட்டோம். அந்த காலகட்டங்களில் மிக ரகசியமாக நாங்கள் வீடுகளிலே விளக்கேற்றினோம். மறைவாக ஒழுங்கமைக்கப்பட்ட இடங்களிலே நாங்கள் ரகசியமாக விளக்கேற்றினோம். இங்கே ஸ்ரீரஞ்சன் குவேந்திரன் இருக்கிறார்கள், கேட்டால் தெரியும். நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக எங்களுடைய காரியாலயம் முற்றுகையிடப்பட்ட நேரத்தில் கூட கிளிநொச்சியிலே எங்கள் காரியாலயம் ஒவ்வொரு மாவீர தினத்துக்கும் முற்றுகையிடப்படும். இராணுவம், போலீசார் அதிரடிப்படையால் குவிக்கப்படும். அந்த நேரங்களில் அவர்களுக்கு நாங்கள் போக்கு காட்டி சிறப்பாக ஒழுங்கமைக்கப்பட்ட இடங்களில் மாவீரர் தினங்களை நாங்கள் சிறப்பாக செய்திருக்கிறோம். அதற்காக இங்கிருந்து பூநகரி முழங்காவிலே இருந்து எத்தனை இளைஞர்கள் மழையிலே நனைந்து அங்கே வந்து அந்த வணக்கம் செலுத்தி போன நாட்களை இன்று எல்லாரும் செய்கிற பொழுது நான் நினைத்து பார்க்கிறேன். இந்த தேச விடுதலையை நக்கலடித்தவர்கள், நையாண்டி செய்தவர்கள், காட்டி கொடுத்தவர்கள், உங்கள் பிள்ளைகளுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்தியவர்கள் எல்லாம் இன்று மாவீரருடைய பெயரை சொல்லித்தான் அரசியல் செய்ய வேண்டிய ஒரு காலம் மாறி இருக்கிறது என்பதை அவர்களை உணர்ந்திருக்கிற ஒரு காலம் வந்திருக்கிறது. ஆகவே இந்த காலத்தை சிந்தித்து பாருங்கள்.
இந்த மண்ணுக்காக தியாகம் செய்த பிள்ளைகள், மண்ணோடு வாழ்ந்த பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுக்காக வாழ்ந்த பிள்ளைகள், அவர்களுடைய ஆத்மாக்கள் இன்று எங்களோடு இருக்கிறது. அந்த உன்னதமான தியாகிகளின் தியாக விடுதலைத்தான் நாங்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் பலர் வருவார்கள், பலர் போவார்கள். ஆனால் வரலாறு எப்பொழுதும் நல்ல மனிதர்களை, தியாகம் செய்தவர்களையும் தியாகிகளையும் மறந்து போகாது. அன்புக்குரியவர்களே, நாங்கள் ஆறுதல் சொல்லுகின்ற உரித்துடையவர்கள் அல்ல. உங்களுக்கு எங்களால் ஆறுதல் சொல்ல முடியாது. ஆனாலும் இந்த காலத்தில் ஒன்றை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். எங்களது பிள்ளைகளை நாங்கள் மறக்க முடியாது. எங்களுக்காக வாழ்ந்தவர்களை நாங்கள் மறக்க முடியாது. எத்தனை ஆயிரம் வரலாற்றை தந்தவர்கள் அவர்கள். உங்களுக்கு நன்றாகவே தெரியும். தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றிலே விமானப்படையினுடைய ஒரு புதுயுக வரலாற்றை உருவாக்கி தந்ததில் பூநகரி மண்ணிலே பிறந்தவர்களுக்குத்தான் மிகப்பெரிய அளவான பங்குண்டு என்பது பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். பல சாதனையாளர்களை, பல போரியல் வல்லுநர்களை, பல புலனாய்வு போராளிகளை தந்த மண் பூநகரி பிரதேசம். அதனால் தான் உங்களுடைய வயிறு சுமந்த பிள்ளைகள், உங்களோடு வாழ்ந்த பிள்ளைகள், அம்மா நான் இனி வருவேனோ, அப்பா நான் இனி வருவேனோ என்று தெரியாது, விடை சொல்லாது உங்களிடமிருந்து விடை பெற்று சென்ற அந்த பிள்ளைகளுடைய வரலாறு இன்றைக்கும் எங்களோடு இருக்கும். ஆகவேதான் அன்புக்குரிய அம்மாக்களே, அப்பாக்களே, உரித்துடைய சகோதரர்களே, நாங்கள் வரலாற்றின் குழந்தைகள். வரலாறு மாறி இருக்கிறது, திரும்பி இருக்கிறது. எவ்வளவு சிந்தனைகளை கடந்து நாங்கள் வந்திருக்கிறோம். அவற்றை கடந்து வந்திருந்தாலும் இந்த அற்புதமான உங்களது பிள்ளைகளை நினைக்கின்ற நாள் இது வருடத்தில் ஒரு நாள் அல்ல. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நாட்களும் நாங்கள் நினைத்தாலும் கார்த்திகை மாதம் இந்த இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை எழுச்சி கொண்ட நாளாக எங்கள் மனங்களிலே எங்கள் பிள்ளைகள் வாழ்வார்கள். அந்த ஆத்மாக்கள் எங்களுக்கான விடுதலையை பெற்றுத்தரும். நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் ஆலயத்திற்கு கூட்டாக சென்று ஏன் வணங்குகிறீர்கள்? வீட்டிலே இருந்து கும்பிடலாம் தானே. ஆனால் நாங்கள் ஒரு இறைவனை வணங்குவதற்காக, இறைவனோடு லயிப்பதற்காக கூட்டாக சென்று பிரார்த்தனை செய்கிறோம். நாங்கள் ஒரு மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு தரம் சொல்லுகிறோம், நூற்றி எட்டு தரம் சொல்லுகிறோம். அதுபோலதான் மாவீரர்கள் என்பதும் கூட்டாக நாங்கள் வணங்குகிற பொழுது அந்த ஆத்மாக்கள் ஒன்றாக கூட்டாக எங்கள் விடுதலையை பெற்றுத் தருவார்கள். அண்மையிலே உங்களுக்கு தெரியும், கனடாவிலே பிரம்டன் நகரத்திலே அந்த நாட்டினுடைய நகரம் தமிழீழ கொடியை, தேசிய கொடி புலிக்கொடியை தமிழர்களின் கொடியாக அங்கீகரித்திருக்கிறது. நேற்று முன்தினம் இந்த நாட்டினுடைய வெளிநாட்டுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் கனடாவின் தூதுவரை அழைத்து கண்டனம் தெரிவித்திருக்கிறார். உங்களோட நாட்டில் சில குழுக்கள் புலி சின்னங்களை அடையாளப்படுத்த பார்க்கிறார்கள், நீங்கள் அதனை தடுக்க வேண்டும் என்று. இலங்கையை எவ்வளவு பாதிக்கிறது என்று யோசித்து பாருங்கள். ஒரு ஒரு சின்னத்தை, ஒரு கொடி சின்னத்தை, எங்களுடைய சின்னத்தை கனடா அங்கீகரித்தது. அதிலும் ஒரு நகரம், அந்த மேயர் அந்த கொடியை தானே ஏற்றி அங்கீகரித்திருக்கிறார். அதனை இங்கிருக்கின்ற சிங்கள பேரினவாதி விஜித ஹேரத்தால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதுதான் வரலாறு. ஆகவே இந்த வரலாற்றிலே நாங்கள் கடந்த பதினைந்து ஆண்டுகளில் முன்னேறி இருக்கிறோம். நம்முடைய ஆத்மாக்கள் எங்களுக்கான வழியை தந்திருக்கிறது. இந்த தேசத்திலே யாரும் கொல்லப்படவில்லை, செத்ததெல்லாம் புலிகள் தான் என்று சொல்லி டிப்போ சந்தியிலேயும் ஐக்கிய நாடுகள் சபைக்கு முன்னாலும் கூக்குரலிட்டவர்கள் எல்லாம் இன்று மாவீரர்களை வணங்கினால்தான் மக்கள் எங்களுக்கு பின்னாலே வருவார்கள் என்று மாசாரம் பண்ணுகின்ற காலத்தையும் நாங்கள் பார்க்கிறோம். கள்ளக்கண்ணீர் வடிக்கிற சூழல் மனிதர்களையும் பார்க்கிறோம். நாங்கள் ஒரு பாட்டு போட முடியாமல் இருந்தவர்கள். தோல்வி நிலை என நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா என்று சினிமா துறையிலே வந்த பாட்டை போட்டுத்தான் சோர்ந்து போய் அழுது கொண்டிருந்த எங்கள் மக்களை ரெண்டாயிரத்தி பத்துகளிலே நாங்கள் தட்டி எழுப்பினோம். அந்த மக்கள் பல பேர் எங்களிடம் கேட்டார்கள், இந்த பாட்டு போட உங்களுக்கு பயம் இல்லையா? நாங்கள் இந்த பாட்டுக்காக பயப்படவில்லை, இல்லை இது ஒரு சினிமாவோடு வந்த பாடல் என்று அந்த பாடலுக்குள்ளால் தான் எங்களுடைய உரிமை குரலை கொண்டு வந்தோம். அதனால்தான் விடைகொடு காடே விடைகொடு நாடே என்ற பாடல் கூட எங்கள் மக்களிடம் வந்தது விடுதலையை வேண்டி. நான் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்த வாடியடியில் நாங்கள் ஊராட்சி மன்ற தேர்தலுக்காக ஒரு சின்ன கயிறு கட்டி ஐம்பது கதிரை போட்ட பொழுது ரெண்டே ரெண்டு அம்மாக்கள் தான் வந்தார்கள். நாலு காகம், அஞ்சாறு கரண் கம்பங்கள், இதைத்தான் பார்த்து நாங்கள் பேசியிருந்தோம். இப்படித்தான் வரலாறு இருந்தது. அப்பொழுது இந்த மண்ணை ஆக்கிரமித்தவர்கள், எங்களது காரியாலயத்துக்குள் குண்டு கொண்டு வந்து வைத்தவர்கள், எங்களுடைய வேளமாலிகர் உட்பட பிடித்து கொண்டு போய் பதிமூன்று மாதம் காரணம் இல்லாமல் அடைத்து வைத்தவர்கள். நான் பார்த்தேன், நேற்று இந்த இடத்திலே மாவீரருக்கு அஞ்சலி செய்கிறார்கள். புலிகளை நேசிக்கிறார்கள், புலிகளை வணங்குகிறார்கள், புலி சின்னங்களை வைத்திருக்கிறார்கள் என்று எங்களது காரியாலயத்தை காட்டிக் கொடுத்தவர்கள் இன்று மாவீரர்களுடைய நினைவேந்தல் செய்கிறார்கள் என்றால் இதைவிட கேவலம் இந்த நாட்டிலே அவர்களுக்கு எதுவுமே இல்லை. மானம் தோஷம் இல்லாத மனிதர்களை பார்க்க கிடைத்ததுதான் நான் என் மனதால் நினைத்தேன். ஆகவே அன்புக்குரியவர்களே, இது ஒரு வரலாற்றினுடைய அடையாளம். பிள்ளைகள் என்பது வீரம் தந்தவர்கள். அவர்கள் பிரபாகரன் என்கிற அந்த தனி மனிதனுடைய ஆளுமைக்குள்ளும் வைராக்கியத்துக்குள்ளும் வளர்க்கப்பட்டவர்கள் தான் உங்கள் பிள்ளைகள். அதனால்தான் மாவீரர்கள் என்ற அந்த மனிதர்கள் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு தலைவர் பிரபாகரனுக்கு எழுபத்தோராவது வயது. இன்றைய அவருடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை தன்னுடைய முகநூலிலே கூட பலர் தயங்குகிறார்கள், பலர் பேசுவதற்கு தயங்குகிறார்கள். ஆனால் இவற்றை தாண்டி நீங்கள் ஒன்று கூடி, நாங்கள் இந்த தலைவருடைய பிறந்த நாளை நினைக்கிறோம், எங்கள் பிள்ளைகளை நினைக்கிறோம், எங்கள் பிள்ளைகள் எங்களோடு வாழ்கிறார்கள் என்ற நம்பிக்கை கொள்கிறோம். தயவு செய்து என்ன இழந்தாலும் எதை இழந்தாலும் தன்னம்பிக்கையை இழக்காதீர்கள். ஒரு முறை தலைவர் பிரபாகரன் சொன்னார், தமிழீழம் என்ற கோரிக்கையை நான் கைவிட்டால் என்னுடைய போராளிகள் என்னை சுடுவார்கள். ஆகவே தமிழீழம் என்ற தேசம் விடியும். அந்த தேசத்தினுடைய விடுதலை என்பது நடக்கிற காரியம், நடக்கும். அதற்கான உலக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த அரசுகள் கூட, சிங்கள அரசுகள் மாறி மாறி வந்தாலும் அவர்களால் எங்களுக்கான தீர்வை தாம்பாளத்தில் வைத்து தரமாட்டார்கள். இது ஒரு போராட்டம். இந்த மாவீரர் தினம் என்பது கூட நாங்கள் ஒரு போராட்டமாகத்தான் பார்க்கிறோம். நாங்கள் மக்களை ஒன்று சேர்க்கிறோம். நீங்கள் லட்சக்கணக்கானவர்கள் முழங்காவில் துயிலும் இல்லத்தில் ஒன்று கூடுகிற பொழுது சர்வதேச சமூகம் அதைத்தான் பார்க்கிறது. மக்கள் இன்றும் மறக்கவில்லை. மக்கள் இன்றைக்கு தங்கள் பிள்ளைகளுடைய அந்த பாத சுவடுகளை பின்பற்றி விடுதலை பயணத்தை தொடர்ந்து செய்கிறார்கள். ஆகவே அவருடைய பயணம் புனிதமானது, அறம் சார்ந்தது, தர்மம் சார்ந்தது, அது நியாயமானது, அது கண்ணியம் மிக்கது. ஆகவே தமிழர்களுடைய போராட்டத்தினுடைய நியாயத்தன்மையை உலகம் புரிந்து எங்களுக்கான விடுதலைக்கான கதவுகளை மெல்ல மெல்ல திறக்க ஆரம்பித்திருக்கிறது. பிரித்தானியாவிலே இருந்து பிரிந்து செல்ல துடிக்கிற ஸ்கொட்லாந்து அந்த நாட்டின் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், உங்களுடைய சுயநிர்ணய உரிமையை நாங்கள் மதிக்கிறோம், நீங்கள் பிரிந்து செல்வதற்கான காலம் வரும் பொழுது கட்டாயம் நாங்கள் கை கொடுப்போம். கிழக்கு தீமோர் விடுதலை பெற்றது அண்மையில், தென் சூடான் விடுதலை பெற்றது. இவ்வாறு போராடித்தான். ஆகவே போராட்டம் ஆயுதத்தால் மட்டுமல்ல, எங்கள் பிள்ளைகளை மறக்காமல் நாங்கள் மீண்டும் மீண்டும் அந்த எண்ணங்களோடும் சிந்தனைகளோடும் எங்கள் பிள்ளைகளுடைய கனவுகளோடும் ஒன்று சேர்வோமாக இருந்தால் எங்களுடைய பலமான கரங்களை ஓர் அணியாக இந்த மண்ணிலே நாங்கள் கொண்டு செல்வோமாக இருந்தால் நிச்சயம் நாங்கள் வெற்றி பெறுவோம். ஆகவே நீங்கள் தயவு செய்து யாரும் உங்களுடைய தன்னம்பிக்கையை இழக்க வேண்டாம். உங்கள் பிள்ளைகள் உங்களோடு வாழ்கிறார்கள். நீங்கள் பெற்றெடுத்த மடி சுமந்த பிள்ளைகள், நீங்கள் தோளிலே சுமந்த பிள்ளைகள் உங்களோடு இருக்கிறார்கள். இன்று இரவு உங்களோடு பேசுவார்கள், நாளை உங்கள் வீட்டிலே இருப்பார்கள், அவர்கள் துயிலும் இல்லத்திலே இருப்பார்கள், அவர்கள் எங்களோடு வாழ்வார்கள். அதனால் தான் எங்களுக்கான விடுதலை என்பது வெகு தூரத்தில் இல்லை என்பதை நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். ஆகவே அன்புக்குரியவர்களே, காலம் எங்களுக்கு தந்திருக்கிற கடமையை, காலம் எங்களுக்கு தந்திருக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி எங்கள் மாவீரர்களை நினைவிலே கொண்டு விடுதலையின் பாதையில் வீச்சோடும் மூச்சோடும் பயணிக்க இது ஒரு காலத்தின் கட்டளை என்பதை கருத்திலே கொண்டு செயல்பட உங்களுக்கு மீண்டும் ஆறுதல் கூறி, நாங்கள் வெற்றியோடு, நீங்கள் இது ஒரு சடங்கல்ல, சம்பிரதாயம் அல்ல, ஆறுதல் சொல்லுகிற நிகழ்வல்ல, இது ஒரு வீரம் செறிந்த நிகழ்வு. அந்த வீர நிகழ்விலே உங்களோடு வார்த்தைகள் பேச எனக்கு கிடைத்த வாய்ப்புக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றிகள்.